என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்து விட்டேன். உம்மால் எல்லாம் கூடும் என்று உம்மை நான் நம்பி உள்ளேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? மனிதனால் கூடாதவைகள் தேவனால் கூடும். சர்வ வல்லமை உடைய கர்த்தருடைய பாதத்தில் நாம் நிற்கிறோம். ஆமென். என்னெல்லாம் உங்களால இயலாதோ அவைகளை எல்லாம் உங்களுக்காய் கர்த்தர் செய்ய வல்லமை உள்ளவர். உங்கள் வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய பிள்ளையுடைய காரியத்தில், உங்களுடைய தனிப்பட்ட காரியத்தில் கர்த்தர் மேன்மைகளை கட்டளையிட வல்லமை உள்ளவர். நல்ல கையை தட்டி ஏசப்பாவுக்கு மகிமை செலுத்தும்படி இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. என்னால முடியாதது ஆண்டவரே, ஆனால் உம்மால் எல்லாம் முடியும், உம்மால எல்லாம் முடியும். வேத வசனம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து. பிசாசு நம்மை பலவீனப்படுத்த எத்தனம் செய்யும் போது நம்மை ஒருவர் பலப்படுத்துகிறார். நம்முடைய ஆவி, ஆத்தும, சரீரத்தை பலப்படுத்துகிற கிறிஸ்து அவர் நமக்குள் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த இடத்துல வந்திருக்கிற எல்லாரையும் பலப்படுத்த என் தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். வேத வசனம் சொல்லுகிறது, ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். ஆமென். இயேசு நம்மை பலப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவர் எங்கே அங்கு விடுதலையும் உண்டு. இந்த இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் ஆளுகை செய்கிறபடியால் விடுதலையோடு கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். உங்க வாயை திறந்து இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Thank you Jesus. உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். உயிரோடு எழுந்தவரே, உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, ஜீவனின் அதிபதியே, உம்மை யார். இப்ப சபையார் எல்லாரும் ஒரே மனதாய் இரண்டு கரங்களை உயர்த்தி சேர்ந்தே அல்லேலூயா, ஓசனா ஓசனா, அல்லேலூயா, ஓசனா, அல்லேலூயா, ஓசனா ஓசனா, அல்லே. எல்லாரும் இணைந்து கரங்களை உயர்த்தி அசைத்தே அல்லேலூயா. உயிரோடு எழுந்த தேவன், மரணத்தை ஜெயித்தவர், பாதாளத்தை வென்றவர், சர்வ வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. அல்லே ஆராதனைக்கு தகுதியானவர், மகிமைக்கு பாத்திரர். அல்லேலூயா, ஓசனா. மரணத்தை ஜெயித்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே, பாதாளம் வென்றவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். மரணத்தை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர். Yes Lord, yes Lord, உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளத்தின் வல்லமையை ஜெயித்தவர், பாதாளம் வென்றவரே, உம்மை உற்சாகமாய் முழு மனதோடு கரங்களை உயர்த்தி சத்தமாய் அல்லேலூயா, அல்லேலூயா, ஓசனா ஓசனா, அல்லேலூயா, ஓசனா ஓசனா, அல்லேலூயா, ஓசனா, அல்லேலூயா, ஓசனா, ஓசனா, அல்லேலூயா, ஓசனா, ஓசனா, அல்லேலூயா, ஓசனா, ஓசனா, அல்லேலூயா, ஓசனா, அல்லேலூயா, ஓசனா. ஜெபத்தை கேட்பவர்.
ஜெபத்தை கேட்பவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜெயத்தை தருபவரே, ஜெயத்தை தருபவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜெபத்தை கேட்பவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜெயத்தை தருபவரே, ஜெயத்தை
தருபவரே, உம்மை ஆராதனை
ஹல்லேலூயா, அல்லேலூயா, ஓசன்னா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, ஓசன்னா, அல்லேலூயா, ஓசன்னா, ஓசன்னா, அல்லேலூயா. எல்லாரும் சத்தமாய் சத்தமாய் அல்லேலூயா ஓசன்னா என்று சொன்னாலே நாம் கர்த்தரை தான் மகிமைப்படுத்துகிறோம் என்று அர்த்தம். இந்த மகிமை கர்த்தருக்கு தான் சென்று கொண்டிருக்கிறது. அல்லேலூயா ஓசன்னா. பரிசுத்தரே, தேவ மகிமை, தேவ பிரசன்னம் ஆலயத்தில் இறங்கி கொண்டிருக்கிறது. நல்ல கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ரியாகா பாஹா ஷெதுரோலோ ரீபா காச்சேனா மா காச்சேராலா ராபா. விடுதலை, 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 விடுதலை. ஆமென். கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் கர்த்தர் வந்து ஆசீர்வதிக்கிறவர். பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம்? தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய். நீங்கள் ஆராதிக்கும் போதே உங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா பர்வதங்களும் சமபூமியாகிறது. எஸ் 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 எஸ். நல்ல வாயை திறந்து கையை தட்டி விடுதலையோடு ஆராதிங்க பார்க்கலாம். விடுதலையோடு கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. விடுதலையோடு கர்த்தர் மகிமைப்படுத்துங்க. இந்த உபவாச நாளிலே கர்த்தர் தருகிற விடுதலையை பெற்றுக் கொள்ளுங்கள். Thank you அப்பா, thank you அப்பா. உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்க வேண்டியவைகளை எங்களுக்கு ஞாபகப்படுத்தும். நாங்கள் எதற்காக ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லி தாரும் ஆண்டவரே.
அப்பா, உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினால் எங்களை நடத்தும் ஆண்டவரே. இந்த நாள் வீணாக அல்ல, உங்க சமூகத்தில் ஒரு முகாந்திரத்தோடு கூடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் நடுவில் உம்முடைய ஆளுகை வெளிப்படுத்துங்க. உம்முடைய ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, என் ஆவி ஆத்துமா சரீரத்தை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. வேறு சிந்தைகளுக்கு நான் இடம் கொடுக்காமல் என்னை பாதுகாத்துக் கொள்ளும். ஒரே மனதாய் ஜெபிக்கிற கிருபைகளை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைக்கு சுருக்கமாய் கர்த்தருடைய ஆலோசனைகளை, வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டு ஒன்பது. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்து இருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. இந்த வார்த்தைகளை கவனிக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உபவாச கூடுகையிலே ஆண்டுடைய சமூகத்திலே வந்திருக்கிற நீங்கள் அநேக கேள்விகளோடு வந்திருக்கலாம். உங்களை குறித்து, உங்கள் வாழ்க்கையை குறித்து பெரிய பிளானோட நீங்க இருக்கலாம், வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அநேக நேரத்தில் உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய நினைவுகள் சில நேரங்களில் வெற்றியை கொடுத்திருக்கலாம், சில நேரங்களில் தோல்வியை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இந்த வேத வசனத்தை குறித்து, வேத வசனத்தின்படி நான் உங்களுக்கு ஒன்றை நினைப்பூட்ட விரும்புகிறேன். நாம் நினைக்கிற நினைவுகளும் ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்கிற நினைவும் ரொம்ப பெருசு, ரொம்ப வித்தியாசமானது. ஆமென். நம்முடைய நினைவுகள் தோற்று போனாலும் கர்த்தர் நம்ம மேல வச்சிருக்கிற நினைவுகள் ஒரு நாளும் தோற்றே போகாது. ஆமேன் சொல்லுங்கள், ஆமேன். இந்த மாதம் வாக்குத்தத்த ஆராதனையில ஆண்டுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு கொண்டு வந்தேன். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், ஆண்டவர் நம்மை நினைவு கூறுகிறவர் என்று சொல்லி நோவாவை குறித்து நான் உங்களுக்கு காண்பித்தேன். நோவா பேழைக்குள்ளாக அடைப்பட்டிருந்த நிலையில அவனையும் அவனுடைய குடும்பத்தையும் அவனோடு பிரயா அவனோடு பேழைக்குள்ள இருந்த மிருகங்களை கூட கர்த்தர் நினைவு கூர்ந்தார். நோவாவை கர்த்தர் நினைவு கூர்ந்து பெருங்காற்றை வீச பண்ணி படிப்படியாகிய ஜ படிப்படியாக ஜலம் வற்றி போகவும் அந்த பேழையிலிருந்து வெளியே வரவும் அவர்கள் இந்த பூமியிலே பலுகி பெருகவும் ஆசீர்வதிக்கப்படவும் கர்த்தர் அனுகிரகம் பாராட்டினார் என்று கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு கொண்டு வந்தேன். நீதிமானா இருந்தவன், ஆண்டவரோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தவன், ஆண்டவருடைய கண்களிலே கிருபை பெற்றவன், உத்தமமாய் வாழ்ந்தவன், ஆண்டவருடைய கட்டளைகளின்படி எல்லாம் செய்தவன்.
ஆனா அவன் வாழ்க்கையில அநேக நாட்கள் அடைப்பட்ட நிலை இருந்தது. இன்னைக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் கூட நினைக்கலாம், நான் கூட சரியா வாழ்றேன், ஆண்டவருக்கு பிரியமா வாழ்றேன், கட்டளைகளின்படி வாழ்றேன், ஆனால் என் வாழ்க்கையில் ஒரு அடைப்பட்ட நிலை இருக்கிறதே, சுதந்திரமா என்னால வாழ முடியலையே. ஆண்டவர் நம்மை நினைத்தருளும் போது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து விடுதலையாக்கி பெருக பண்ண அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எத்தனை பேர் சொல்லுவீங்க, என்னை கர்த்தர் நினைத்திருக்கிறார்? ஆமென். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். அவருடைய நினைவுகள் எப்படி இருக்குன்னா, நம்மை குறித்து அவருடைய நினைவுகள் எப்படி இருக்குன்னா, நான் வாசிக்க கேட்டது போல, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவருடைய உயரமா இருக்கிறது. நம்மை குறித்து நம்முடைய நினைவுகளை விட ஆண்டவர் நம்மை பற்றிய நினைவுகள் உயரமா இருக்கிறது. அதுபோல நம்முடைய வழிகள், நாம ஒரு ரூட் வச்சிருப்போம் பாருங்க, இப்படி போனா இதை செஞ்சிடலாம், இந்த மாதிரி பிசினஸ் பண்ணா, இந்த மாதிரி வாழ்க்கையை நடத்தினா, இந்த மாதிரி என் குடும்பத்தை நடத்தினா, இந்த மாதிரி ஒரு வீடு கட்டுனா, இந்த நம்ம ஒரு நம்ம ஒரு வே வச்சிருப்போம், நம்ம ஒரு வழி வச்சிருப்போம். இந்த பகல் வேளையில நீங்க ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நான் ஒரு வார்த்தையை தாழ்மையா ஆண்டுடைய சமூகத்திலிருந்து சொல்ல விரும்புறேன். உங்க பிளானை எல்லாம், நான் என்னையும் சேர்த்து சொல்றேன், நம்ம பிளானை எல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சு, நம்ம பிளானை எல்லாம் இன்னும் இன்னும் சொல்ல போனா அதை மறந்து, ஆண்டவரே நீர் என் வழியில, என் பாதையில, என் வாழ்க்கையில, என் குடும்பத்துல என்ன பிளான் வச்சிருக்கிறீரோ அதை நிறைவேற்ற என்னை முழுசா விட்டு கொடுக்கிறேன் அப்படின்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. முழுசா நீங்க சொல்லுவீங்கன்னா அவருடைய திட்டங்கள் உங்க வாழ்வில் செயல்பட ஆரம்பிக்கும். நம்ம ஆண்டவர் எப்பவுமே நல்லா கவனிக்கணும், ஆண்டவர் யாரையும் ஃபோர்ஸ் பண்றவர் அல்ல. ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவர், அவருடைய வழிகளை காண்பிக்கிறவர். நல்லா கவனிக்கணும். பிலேயாமுடைய நினைவுகள் எப்படி இருந்தது? முதல்ல ஆண்டவர்கிட்ட போய் விசாரிக்கிறான், அவனுடைய வழிகளை விசாரிக்கிறான். ஆண்டவர் சொல்றான், நீ போகாத, அந்த ஜனங்களை நீ சபிக்க கூடாது. திரும்ப அவங்க ஃபோர்ஸ் பண்ண உடனே திரும்ப ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே, ஆண்டவர் மாறாதவர், அப்படிதானே? போகாதேன்னா போகாத, செய்யாதேன்னா செய்யாத, இதை நினைக்காதேன்னா நினைக்காத. திரும்ப ஆண்டவர்கிட்ட போய் கேட்கும்போது ஆண்டவர் சொல்றார், சரி நீ போண்டார். ஆமென். ஆனா அந்த வழி மாறுபாடான வழியா இருந்தது. அந்த வழி கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியா இருந்தது. ஆண்டவர் அவன் மேல வச்சிருந்த யோசனையை அவன் மறந்து இழந்து ஆண்டவருக்கு விருப்பமில்லாத வழியில அவன் பிரயாணிக்கும் போது அந்த வழியில் ஒரு தடை வந்தது. நல்லா கவனிங்க தேவனுடைய பிள்ளைகளே, முழுசா நீங்க விட்டு கொடுத்தாதான் ஆண்டவர் செயல்பட முடியும். பிலேயாமுக்கு ரெண்டு மனசு. அவன் மனசு சொல்றது போனோன்னு, ஆனா வாயினால என்ன செய் ஜெபம் பண்றான், ஆண்டவரே போகலாமா அப்படின்னு கேட்கிறான். இன்னைக்கு நிறைய பேருடைய ஜெபம் அப்படித்தான் இருக்கிறது. நம்முடைய மனசுல நிறைய பிளானை வச்சுட்டு, நிறைய திட்டத்தை வச்சுட்டு, நிறைய வாய்ப்புகளை நாம உருவாக்கி கொண்டு ஆண்டவரிடத்துல போய் விசாரிக்கிறது போல போவோம்.
இல்லையா? உங்க சித்தம் நிறைவேறும்னெல்லாம் சொல்லி ஜெபம் பண்ணுவோம். ஆனா நம்ம பிளானை விட்டு கொடுக்கறதுக்கு நாம தயாராவே இல்லை. ஆண்டவர் ஜெபிக்கும் போது எப்படி ஜெபிக்கணும்னு சொல்லி கொடுத்தாருன்னா, பரலோகத்தில் உம்முடைய சித்தம் நிறைவேறுவது போல. அப்போ பரலோகத்துல என்னை குறித்து உங்களை குறித்து ஒரு சித்தம் இருக்கிறது. இயேசுடைய வழிகளை, இயேசுடைய நினைவுகளை நீங்க கொஞ்சம் தியானிச்சு பார்த்தா, இயேசு தெளிவாக அவருடைய ஊழிய காரியத்துல சொல்றாரு, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்து முடிப்பதுதான் என் பிளானு, என்னுடைய என்னுடைய சாப்பாடே அதுதான். நான் என் சுயமா எதையுமே செய்யல. இன்னைக்கு நாம நிறைய சுயமா செய்யறோம் பாருங்க. மற்றவர்களை பார்த்து நம்மளை கம்பேர் பண்ணி நிறைய சுயமாய் முயற்சி செய்கிறோம். அநேக நேரத்தில் அவைகள் தோற்று போகிறதுனால நம்ம சோர்ந்து போய் ஆண்டவரிடத்துல திரும்ப கேள்வி கேட்கிறோம், ஏன் இது சம்பவித்தது ஆண்டவரே, ஏன் நடக்கிறது ஆண்டவரே? நான் வேலை செய் வேலையை தொடங்குறதுக்கு முன்னால, நான் என்னுடைய என்னுடைய திருமண வாழ்க்கையை தொடங்குறதுக்கு முன்னால, என்னுடைய பிசினஸை தொடங்குறதுக்கு முன்னால நான் உங்ககிட்ட வந்து ஜெபம் பண்ணதானே செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறோம். நல்லா கவனிங்க, நல்லா யோசித்து பாருங்க. ஆண்டவருடைய சித்தத்திற்கு பூரணமா நீங்க உங்களை விட்டு கொடுத்தீங்களா? நம்ம ஒரு திட்டத்தை வச்சுட்டு அதுக்காக ஜெபம் பண்றோம். அப்படி அல்ல பிரியமானவர்களே. ஆண்டவரே, இந்த காரியத்துல உம்முடைய சித்தம் பரிபூரணமாய் விளங்கட்டும். நம்ம ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் முதல் ரெண்டு வசனங்களை வாசித்து பார்க்கும்போது, கர்த்தருடைய சித்தம் இன்னது என்று பகுத்தறியத்தக்கதாக உங்களுடைய மனம் என்னவாகணும்னா புதிதாக மாறணும். மனசு புதிதாக மாறலைன்னா ஆண்டவருடைய சித்தத்துக்கு உங்களால என்னால விட்டு கொடுக்கவே முடியாது. நம்ம ஒரு பிளானை வச்சு அதை சொல்லி ஜெபம் பண்ணுவோம். புரியுதா உங்களுக்கு? இதெல்லாம் நடக்கணும் ஆண்டவரே, இதெல்லாம் நடந்தா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு ஜெபம். மாறா இப்படி நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. நான் பிளாங்கா இருக்கு ஆண்டவரே, என் டயரி பிளாங்கா இருக்கு, என் வாழ்க்கையில என் திட்டங்கள் பிளாங்கா இருக்கு, ஒன்றும் இல்லை, இதை நீங்க ஃபில் பண்ணுங்க, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டு நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா, ஆண்டவருடைய பரிபூர்ணமான சித்தத்திற்கு நீங்க விட்டு கொடுத்தீங்கன்னா, அவர் உங்கள் மேல் வைத்திருக்கிற நினைவுகள், அவர் உங்களுக்காக வைத்திருக்கிற வழிகள் ஆச்சரியமா இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்வீர்கள்? மனுஷருக்கு செவ்வையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவு என்னவா? மரணம். பதினாலு நீதிமொழிகள் பதினாலாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்லுங்க. நம்முடைய சிந்தனையில் நமக்கு தோன்றுகிற வழிகள், நம்முடைய எதிர்காலத்தை குறித்து நமக்கு நாம் திட்டம் போடுகிற திட்டங்கள் எல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. அதனால ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே என் வாழ்க்கையை குறித்து, என் பிள்ளையுடைய வாழ்க்கையை குறித்து, என் குடும்பத்தின் வாழ்க்கையை குறித்து நீங்க என்ன சித்தமாய் வைத்திருக்கிறீர், என்ன திட்டம் வைத்திருக்கிறீர், அதை நான் செய்ய விரும்புகிறேன், அப்படியே செய்ய விரும்புகிறேன்.
ஹல்லேலூயா. நீங்க ஆபிரகாமை பாருங்க. ஆபிரகாமுக்கு ஒரு பிளானும் இல்லை, ஒரு திட்டமும் இல்லை. ஆபிரகாம் ஆண்டவர் அழைக்கும் போது நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போன்னு தான் சொன்னாரே தவிர இந்த இடத்துக்கு நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகல. அந்த வார்த்தைகளை நீங்க கவனமா கவனிக்கணும். ரொம்ப கடினமான ஒரு பாதை ஆபிரகாமுடைய பாதை. எங்க போகணும்னே தெரியல. அவன் ஆண்டவர் ஆபிரகாம் அழைக்கும் போது என்ன சொல்றான்? உன் தேசத்தை விட்டு நீ போனோம், உன் இனத்தை விட்டு போனோம், உன்னுடைய தகப்பன் வீட்டை விட்டு போனோம். யோசிச்சு பாருங்க, ஆபிரகாமை கர்த்தர் சந்திக்கிறதுக்கு முன்பாக ஒருவேளை ஆபிரகாமுக்கு தன்னுடைய வாழ்க்கையை குறித்து சில திட்டங்கள் இருந்திருக்கலாம், சில நினைவுகள் இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் தன்னுடைய திட்டத்தை ஆபிரகாம் மேல தான் வைத்த திட்டத்தை ஆபிரகாமோடு சொன்ன உடனே அவன் கீழ்ப்படிந்தான். சொன்ன உடனே அதை விசுவாசித்தான். எங்க போன என்ன செய்யணும்னு தெரியல, ஆனா கர்த்தர் சொல்லிட்டாரு, நான் போனோம், என் வழிகளை அவர் அறிவார். யோபு சொல்லும்போது சொல்றார் இல்லையா, என் வழிகளை கர்த்தர் அறிவார், ஆண்டவர் அறிவார். அப்போ நாம நம்ம நம்ம கண்ணு, நம்ம எதிர்கால திட்டம் ஒரு குறிப்பிட்ட தூரம் இருக்கும்னா அதை கடந்தும் கர்த்தர் நம்ம மேல வச்சிருக்கிற திட்டத்தை அவர் அறிந்திருக்கிறார். நம்மளால அறிய முடியாது. ஏன்னா வேத வசனம் சொல்லுகிறது, உலக தோற்றத்திற்கு முன்பாகவே உங்களை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். அதாவது தாயின் கருவில் உருவாகுவதற்கு முன்பாகவே, உலக தோற்றத்திற்கு முன்பாகவே. இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? அப்ப அதை அறிந்த தேவன் இந்த பூமியில நாம எப்படி வாழணுங்கிறதை என்ன பண்ணியிருக்கிறார்? அறிந்து வைத்திருக்கிறார். அவருடைய நினைவுகள் நம்முடைய நினைவுகளை போன்றது அல்ல. உயரமான நினைவுகள். என் பிள்ளை இப்படி வாழணும். நம்ம ட்ராக் மாறி போறதுனால தான் நம்ம பாதையில நம்ம பிரயாணம் பட நாம சுயமாக ஒரு திட்டம் வச்சு ஒரு எண்ணம் வைத்து ஒரு டிசிஷனை எடுத்து நம்ம போறதுனால தான் சரியா ஈஸியா நம்ம போக முடிகிறது இல்லை. நல்லா கவனிக்கணும் தேவனுடைய பிள்ளைகளே. கர்த்தர் இந்த காலை வேளையில் நம்ம ஒவ்வொருவரோடும் பேசி கொண்டிருக்கிறார். ஒரு மனிதனை நான் உங்களுக்கு முன்பாக காண்பித்தால் இன்னும் எளிதாக உங்களுக்கு விளங்கும் என்று நான் நான் விரும்புகிறேன், நான் நினைக்கிறேன். ஆண்டவர் இந்த வார்த்தைகளின் மூலமாய் நம்மளோடு தொடர்ந்து பேசுவாராக. யாத்ராகமத்தின் புஸ்தகம், யாத்திராகமம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடைய இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை ஒருவர் வாசியுங்கள். மோசே ம் பெரியவன் ஆன காலத்தில் அவன் தன் சகோதரனிடத்தில் போய் அவர்கள் சுமை சுமக்கிறதை பார்த்து தன் சகோதரராகிய எபிரேயரில் ஒருவனை ம் ஒரு எகிப்தியன் அடிக்கிறதை கண்டு அங்கும் இங்கும் பார்த்து ஒருவனும் இல்லை என்று அறிந்து எகிப்தியனை வெட்டி அவனை மணலிலே புதைத்து போட்டான். அடுத்த வசனம் வாசிங்க. அவன் மறுநாளிலும் எபிரே வெளியே போன போது எபிரேய மனுஷர் இருவர் சண்டை பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அவன் அநியாயம் செய்கிறவனை நோக்கி, நீ உன் தோழனை அடிக்கிறது என்ன என்று கேட்டான். கவனிங்கள் தேவனுடைய பிள்ளைகளே, மோசேயை குறித்து இந்த வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா விளங்கணும். மோசேயை குறித்து நமக்கு நன்கு தெரியும். மோசே ஒரு எபிரேயன், மோசே யூத மார்க்கத்தை சார்ந்தவன், இஸ்ரவேலன். ஆனால் எகிப்து தேசத்தில் இஸ்ரவேலர்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். அப்போதான் மோசே பிறக்கிறார். மோசே பிறக்கிற காலத்துல அங்கிருந்த பார்வோன் என்ன சொல்றான்னா, நம்ம தேசத்துல திரளான ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். அதனால பிறந்த ஆண் பிள்ளைகளை என்ன பண்ணணும், கொலை செய்யணும்னு ஒரு கட்டளை வருகிறது. இதை அறிந்த மோசேயுடைய தாய் அவர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாணல் பெட்டி செய்து அதற்குள்ளாக குழந்தையாகிய மோசேயை வைத்து நதியில விட்டுறாங்க. இது நமக்கு தெரியும், அதனால வேகமா சொல்லுகிறேன். நதியில விடப்பட்ட இந்த குழந்தைய யாரு பார்க்கிறா? பார்வோனுடைய குமாரத்தி பார்த்து, இந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கு, இதை நாமளே வளர்த்திடலான்னு சொல்லி வளர்க்கிறாள். வளர்க்க ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தையை வளர்க்கிறதற்கு வளர்ப்பு தாயாக மோசேயுடைய சொந்த தாயே நியமிக்கிற காலகட்டம் வருகிறது. இது குழந்தை வளர்ந்தாச்சு, பெரியவாயாச்சு. இப்ப மோசே எங்க வளர்றாருன்னா பார்வோனுடைய அரண்மனையில வளருகிறார். நீங்கள் அப்போஸ்தல நடவடிக்கைகளை வாசித்து பார்க்கும்போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, மோசே வளர்ச்சி அடையும் போது நல்ல தேறினவனாய், ஆமீன், எல்லா அந்த பாபிலோன் அந்த பார்வோனுடைய அதாவது எகிப்தினுடைய எல்லா சாஸ்திரங்களிலும் தேர்ந்தவனாய், அந்த மொழியில தேர்ந்தவனாய் வளர்ச்சி அடைந்து வருகிறான். இப்ப வளர்ந்து பெருசா வரும்போது இவன் வெளியில நடக்கிற அநியாயத்தை பார்க்கிறான், அந்த தேசத்தில் நடக்கிற அநியாயத்தை பார்க்கிறான். தன்னுடைய சொந்த சகோதரர்கள் எபிரேயர்கள் எகிப்தியர்களால அடிமைப்படுத்தப்படுகிறதையும் நான் வாசிக்க கேட்டது போல பாருங்கள், எபிரேயர்கள் சுமை சுமக்கிறதை பார்த்தான். தன் சகோதரராகிய எபிரேயரில் ஒருவனை ஒரு எகிப்தியன் அடிக்கிறதை கண்டு அங்கும் இங்கும் பார்த்து ஒருவனும் இல்லை என்று அறிந்து அந்த எகிப்தியனை வெட்டி அவனை மணலிலே புதைத்து போட்டான். கவனிங்கள், இப்போ இவன் பெரியவனான போது இவனா ஒரு வழிய, மோசையா ஒரு வழிய தெரிந்தெடுக்கிறான். என் லைஃப் இப்படிதான் இருக்க போகுது, இந்த இடத்துல நான் இருக்கிறதுனால என் சகோதரரை நான் விடுவிக்கிறதற்கு நான் இந்த ரூட்டை தான் தேர்ந்தெடுக்க போகிறேன் என்று சொல்லி அவன் செஞ்சதை நம்ம பார்த்தா அநியாயம் செய்யல. அநியாயம் செஞ்சவனை அவன் என்ன பண்றான்? கொல்லுறான். அதே போல அடுத்த நாள் போகும்போது ரெண்டு எபிரேயர்கள் தங்களுடைய சகோதரர்களே சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. உடனே இவன் போய் என்ன பண்றான்? தீங்கு செய்தவனிடத்துல போய் உன் சகோதரன் இப்படி செய்யலாமான்னு கேட்ட உடனே அவங்க கேட்கிறாங்க, எங்க மேல ஒன்ன அதிகாரியா வச்சது யாரு? நேற்றைக்கு அந்த எகிப்தியனை கொன்று போட்டது போல எங்களையும் கொன்று போட நீ மனதாயிருக்கிறாயா? நல்லா கவனிங்க இந்த சிச்சுவேஷனை. எனக்கு அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, மோசையா ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறார். நாம் போய் இந்த ஜனத்தை விடுதலையாக்கணும், நாம் போய் இந்த என் சகோதரனை விடுதலையாக்கணும், இவர்களை நான் இவர் இவரிடத்துல நான் நல்ல புத்தி சொல்லி கொடுக்கணும். இவனா முயற்சி செய்து போகும்போது அங்கே ஒரு தோல்வி வருகிறது. ஆழமா இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். தோல்வி வருகிறது. இந்த காரியம் பார்வோன் வரையிலும் போய்விட்டது என்று மோசே அறிந்து பயந்தான் என்று வேத வசனம் சொல்லுகிறது. பதினாலாவது வசனத்தை வாசிங்க. அதற்கு அவன், எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார்? ஆ, நீ எகிப்தியனை கொன்று போட்டது போல என்னையும் கொன்று போட நினைக்கிறாயோ என்றான். அப்பொழுது மோசே, கவனிங்க, காரியம் நிச்சயமாக வெளிப்பட்டது என்று பயந்தான். நிறைய நேரத்துல நாமவா ஒரு காரியத்தை செய்ய போறோம், ஒரு வேலையை செய்ய போறோம், ஒரு பிசினஸை தொடங்குறோம், வாழ்க்கையை நம்ம பிளான் படி நடத்த துவங்கும் போது நடக்கும் போது சில நேரத்துல தோல்வி வருகிறது. நாம நினைக்கிறது நடக்கிறது இல்லை. நேற்றுக்கு அவனை கொன்னு போட்டேன், இன்னைக்கு நான் இவங்க கிட்ட பேசும்போது இவர்கள் என்னை ஏற்றுக்கொள்ளுவார்கள் என்ற மனநிலையோடு மோசே பேசி இருக்கலாம். ஆனால் அவர்கள் அவனை ஏற்றுக்கொள்ளவில்லை. கவனிக்கிறீங்களா? நாம சில நேரத்தில் சில ரூட்டு போடும்போது ஆரம்பத்தில் நல்லா இருந்தது போல தெரியும், நம்முடைய நினைவுகள் சரியாக இருந்தது போல தெரியும். அதுல ஒரு முட்டுக்கட்டை இல்லைன்னா ஒரு தடை வரும்போதுதான் நமக்கு பயம் வருகிறது. ஐயையோ, நான் செய்யறது தவறு போல இருக்கே. மோசே பாருங்க, இந்த காரியம் பார்வோன் வரையிலும் போயிருச்சு அப்படின்னு நினைச்சு நிச்சயமாய் அறிந்து மிகவும் பயந்தான். இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பான ஆண்டுடைய பிள்ளைகளே, உங்களுடைய சுயத்தை சார்ந்து நீங்கள் சுயத்தினால எடுக்கிற முடிவு எடுத்த முடிவுனால உங்களுடைய பிரயாணம் தடைப்பட்டு அதே காரியத்தை குறித்து நீங்க பயந்து போய் வந்திருக்கிறீங்களா? உங்க எதிர்காலம் எப்படியாய் முடியுமோ என்று பயந்து போய் வந்திருக்கிறீர்களா? உங்களுக்காகத்தான் இந்த வார்த்தைகளை கர்த்தருடைய ஆவியானவர் இந்த காலை வேளையில பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கவனிங்கள், மோசே மோசேயுடைய வயதுல அந்த காலத்துல எகிப்துல இஸ்ரவேலர்கள் யாராவது ஆண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. மோசே மாத்திரம்தான் அந்த தேசத்திலே காப்பாற்றப்பட்ட ஒரு மனிதன். ஆண்டவர் மோசேயை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தை வைத்துதான் அவனை காப்பாற்றினார். இஸ்ரவேலில் பிறந்த எல்லா குழந்தைங்களும் செத்து போச்சு, ஆண் குழந்தைகளையும் வெட்டி போட்டாங்க. மோசே அவன் நின் அவன் வளர்ந்தான், அவன் பெரியவனானான். ஆனா பெரியவன் ஆன உடனே இவன் தேவனுடைய திட்டத்திற்கு சித்தத்திற்கு தன்னை விட்டு கொடுக்காம அவனா ஒரு வழியை கண்டுபிடிக்கிறான், அவனா ஒரு ரூட்டை போடுறான். இது போலதான் நம்ம வாழ்க்கையில கூட சின்ன வயசுல இருந்து ஆண்டவர் அறிந்திருந்தாலும் வளர வளர கொஞ்சம் பெருசான உடனே நான் சாதிச்சிருவேன், நான் செஞ்சிருவேன், நான் போயிருவேன், நான் என்னால இதை செய்ய முடியும், ஈடுகட்ட முடியும், இவ்வளவு பணத்தை நான் கையாள முடியும், இப்படி வந்ததுன்னா இப்படி போகணும்னு எனக்கு தெரியும். இதை நம்ம சுயபலத்தையும் சுயத்தையும் நாம் என்ன பண்றோம்னா அநேக நேரத்தில் சார்ந்து இருக்கிறதுனால தான் தோல்விகள் வருகிறது. மோசே மேல ஆண்டவர் வச்ச திட்டம் பெருசு. அது போல உங்க மேல என் மேல ஆண்டவர் வச்சிருக்கிற திட்டம் மேன்மையானது. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவ்வளவு உயரமாய் கர்த்தர் நம்முடைய நினைவுகள் நம்ம மேல நினைவுகளை வைத்திருக்கிறார், நம்முடைய வழிகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனா மோசே பாருங்க, அவனா ஒரு ரூட்டை தேர்ந்தெடுக்கிறான், அவனா ஒரு வழியை தேர்ந்தெடுக்கிறான். இது எங்க கொண்டு